அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு அற்புதமான ஒரு தீப பதிவு தாங்க. இது நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் நமக்கு பலவித கஷ்டங்கள் எப்பயுமே ஏதாவது ஒரு ரீதியில் இருந்துக்கிட்டே இருக்கும். பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், அப்படி பணம் காசு எல்லாம் இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லாதது, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு வருத்தங்கள், அப்படி ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எல்லாம் நம்முடைய பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சா ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பூஜை அறையில் தீபம் அந்த ஒளியானது ஏற ஏற நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒளி ஏறுங்கிறது ஒரு ஆன்மீக கருத்து. அப்படிப்பட்ட மிக அற்புதமான அந்த ஒரு தீபமானது எல்லாருடைய வீட்லேயுமே ஒரு காமாட்சி விளக்கு இருக்கும். ஏன்னா நம்முடைய வந்து பெண்கள் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப கண்டிப்பாக நம்முடைய அம்மா அப்பா வந்து ஒரே ஒரு அந்த விளக்கு கொடுத்துருப்பாங்க. எல்லாருடைய வீட்லேயும் சீராக வந்து கொடுக்குற பழக்கங்கள் இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட நம்மளே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு இது மாதிரி விளக்குகள் வாங்குவோம். அப்படி எல்லாருடைய வீட்லேயும் காமாட்சி விளக்குங்கிறது இல்லாத வீடே கிடையாது. நிறைய பேர் வீட்டில் அந்த உருவமானது காமாட்சி உருவம் பொறித்திருக்கும், இல்லாட்டி அந்த யானை முகமாக வச்சு அப்படி இருக்கும். அப்படி எதுவாக இருந்தாலும் அந்த விளக்கு தான் கான்செப்டே. நமக்கு விளக்கு தான் அந்த முக்கியமே. எந்த உருவமாக இருந்தாலுமே நம்ம அந்த விளக்கு பேர் காமாட்சி விளக்கு. அந்த விளக்கை நாம் ஏற்றி வச்சு இந்த மார்கழி மாத வெள்ளிக்கிழமையில் நம்ம சொல்ல போகின்ற மிக அற்புதமான ஒரு மந்திரம். இதை இந்த வாரம் வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக இந்த முறையில் நம்ம வணங்கணும்னா எப்படிப்பட்ட கஷ்டங்களும் குடும்பத்தை விட்டு போகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவு தான். கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லோருடைய வீடுகளிலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை டெய்லி நம்ம ஏற்றப்போகின்ற அந்த முக்கியமான அந்த விளக்கு தான் காமாட்சிஅம்மன் விளக்கு. இது பித்தளையாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், எந்த ஒரு உலோகமாக இருக்கட்டும், ஆனால் அந்த விளக்குக்குன்னு தனி ஒரு மகத்துவமே இருக்குங்க. ஏன்னா ஒரு புனிதமான ஒரு பொருளாக தான் நம்முடைய வீட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறோம். எல்லாருடைய வீட்லேயும் கட்டாயமாக இருக்கணும் இந்த இந்த ஒரு காமாட்சி விளக்கு. அப்படி இந்த விளக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு நம்ம தீபம் மட்டும் ஏற்றி வழிபட்டோன்னா கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் வறுமை விலகும், செல்வமானது கண்டிப்பாக பெருகும், குலம் தழைக்கும். ஏன்னா ஒரு சிலருடைய வாழ்க்கையில் வந்து குலதெய்வம் எதுன்னே தெரியாது. அம்மா அப்பா கும்பிடல, மாமனார் மாமியார்லாம் கும்பிடல அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வமே தெரியல எங்களுக்கு அப்படிங்கிறவங்க கூட காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினச்சி நீயே என்னுடைய குலதெய்வமாக இருந்து என்னுடைய குலத்தை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு இந்த காமாட்சி விளக்கை வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடலாம். அப்படி செய்கிறப்ப குடும்பத்துக்கு நமக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும். மேலும் நம்முடைய அந்த ஒரு அந்த தீபங்கள் ஏற ஏற நம்முடைய குலதெய்வமாக நின்று அந்த ஒரு தீபமே நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த காமாட்சி விளக்குடைய அந்த பெருமைகள் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம்.
இந்த மாதம் முழுக்க முழுக்க விசேஷமான மாதம். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் விசேஷம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில், அதாவது மார்கழி மாதத்துடைய வெள்ளிக்கிழமை மொத்தம் நான்கு வெள்ளிக்கிழமை வருது. அப்படி நீங்கள் எந்த வெள்ளிக்கிழமை இப்போ இந்த வாரம் செஞ்சாலும் சரி, அடுத்த வாரம், அப்படி உங்களுக்கு எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த காமாட்சிஅம்மன் விளக்கு உங்கள் வீட்டில் இருந்து அதை வந்து நம்ம ஏற்றி வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை அந்த விளக்குக்கு முன்னாடியே சொன்னால் போதுங்க, நிச்சயமாக உங்களுடைய மொத்தமான ஒரு பண கஷ்டமும் நீங்கும். ஏன்னா பண கஷ்டங்கிறது மட்டும் கிடையாது, குடும்பத்தில் வந்து பிள்ளைங்களாம் வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்போட ஒரு படிப்பாக இருக்கட்டும், நல்லபடியாக அந்த வருமானத்திற்கு வர நம்ம குறைவு இல்லாமல் அப்படி எல்லாமே ஒரு சகலமான விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே எல் நமக்கு குடும்பத்தில் நமக்கு நல்லா பெருகி பெருகி வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஒரு பதிவும் கூட நீங்கள் நினச்சிக்கலாம். நிறைய பேர் வீட்டில் நல்லா ஓடி ஓடி உழைப்போம். ஆனால் வந்து சம் இந்த வருமானம் வந்து வீட்டில் வர செலவுகளுக்கே வந்து பத்தவே பத்தாது. அப்படி பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த மார்கழி மாதத்துடைய வெள்ளிக்கிழமையில் இந்த வழிபாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மார்கழி மாதம் நிறைய பேர் வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணுவாங்க. காலையில் ஏந்திரிச்சு கோலம் போட்டு அப்படியே நிலைவாசல் கோலம் அந்த இதெல்லாம் நம்ம தீபம்லாம் ஏற்றிட்டு அப்படியே வீட்லேயுமே அந்த வெள்ளிக்கிழமையில் பூஜைகள் நிறைய பெண்களுக்கு இந்த பழக்கங்கள் இருக்குது. அப்படி நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் காலையில் வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த ஒரு தீபம் ஏற்றிட்டு மந்திரம் சொல்லலாம். அப்படி முடியாதவங்க அந்த சுக்கரஹோரை நேரம் காலையில் ஆறு டு ஏழு பண்ணலாம். இல்லாட்டி ராத்திரி வரக்கூடிய இந்த எட்டு டு ஒம்பது, இல்லாட்டி சாயங்காலம் வரக்கூடிய அந்த ஆறு மணி அஞ்சரை மணிலேருந்து ஒரு ஆறு மணி நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண முடியாதவங்க கூட நம்ம சாயங்கால நேரத்தில் அந்த அஞ்சு டு ஆறுங்கிற அந்த ஒரு நேரத்தில் தீபம் ஏற்றினா பிரம்ம முகூர்த்த அந்த தீபத்துக்கு வந்து சமமான ஒரு பலன் கிடைக்கும். அந்த பதிவு கூட நீங்கள் பார்க்காதவங்க கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கூட போய் பாருங்கள். அப்படி அந்த ஒரு நேரத்துலையும் நம்ம அஞ்சுலேருந்து ஆறு மணி சாயங்கால நேரத்துலையும் கூட இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். இதற்கு காமாட்சிஅம்மன் விளக்கில் நம்ம அதே மாதிரி நெய்யை நமக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நெய்னா நெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி நம்ம நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் போட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு அதை மட்டும் சுவாமிக்கு பிரசாதமாக நீங்கள் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ டைமண்ட் கல்கண்டு இல்லாட்டி உங்கள்கிட்ட என்ன பழம் இருக்கோ பூ இருக்கோ என்ன இருக்கோ நம்மக்கிட்ட அதை நீங்கள் பிரசாதமாக வச்சிடணும். இப்போ நல்லா ஆத்மார்த்தமாக உங்களுடைய குல தெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமியையும் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் வைக்கணும். அதாவது பணமானது நம்ம வீட்டில் நல்லா பல மடங்கு பெருகணும், பெருகுகின்ற பணங்கள் நல்லா நம்ம வீட்டிலே தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு கணவருக்கு வேலை கிடைக்கணுமா, இல்லாட்டி கணவர் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் அவருடைய தொழில் நல்லா பெரிய அளவில் விருத்தி அடையணும், இல்லாட்டி நீங்களே வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், அப்படி பணம் வருவதற்கான வழிகள் எதிர்க்கும் அந்த ஒரு முறையில் நீங்கள் வீட்டில் இருக்க பெண்களை இது மாதிரி நல்லா வேண்டிட்டு இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். நிறைய பேர் வீட்டில் குடும்பத்தில் வந்து பெண்களுக்கு வந்து நிறைய கோபதாபங்கள் இருக்கும். நமக்கு ஏதாவது கணவர் மேலே கோபமாக இருக்கலாம், பிள்ளைங்க மேலே, ஒரு ச குடும்ப சூழல்னு இருக்குது பார்த்தீங்களா, மாமனார் மாமியார் அக்கம் பக்கம், அப்படி ஏதாவது ஒரு கோபங்கள் விருப்பு வெறுப்புகள் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். எப்பயுமே தீபம் ஏற்றுறப்ப இந்த கோபதாபங்கள் மனசில் இருந்தாலுமே அதை தள்ளி வச்சுட்டு ஒரு நிம்மதியான ஒரு மனசோட குடும்பம் நம்மளது ரொம்ப நல்லா இருக்கணும், நம்முடைய கணவர் குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந் எப்போ எந்த ஒரு வேண்டுதல் தீபம் ஏற்றுறப்ப நம்ம செஞ்சு பாருங்கள். அந்த கோபங்கள் இல்லாமல் நிம்மதியான மனசோட தீபங்கள் ஏற்றுனா அந்த தீபத்துக்கு அதீத ஒரு பலன் உண்டு. அதனால் அதை ஒரு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுட்டு நீங்கள் காமாட்சி அம்மனுடைய இந்த தீபத்தை நீங்கள் ஒன்று ஏற்றிட்டு இந்த சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணுங்க. இருபத்தி ஏழு முறையான்னு பிரமிக்க வேணாம். அற்புதமான எளிமையான இரண்டு வரி மந்திரம்தான். அப்படிப்பட்ட மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக. அற்புதமான இந்த ரெண்டு வரி மந்திரம் இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு நம்முடைய பூஜைகள் கற்பூர ஆரத்தியெல்லாம் முடித்து நம்ம நமஸ்காரம் பண்ணிக்குவோம் பார்த்தீங்களா. இது மாதிரி நம்பிக்கையான முறையில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் இந்த காமாட்சி அம்மன் அந்த விளக்கை ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் சொல்லி பாருங்கள். குறிப்பாக அந்த காலையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம், அந்த க ஆறு டு ஏழு சுக்கரஹோரை, இந்த வெள்ளிக்கிழமையில் அந்த ஒரு நேரம் அதீத ஒரு பலன் கொடுக்கும். நம்ம மனசு எல்லாமே ஒரு அமைதியாக ஒரு சாந்தமாக இருக்கும். அந்த ஒரு நேரத்தில் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொன்னோன்னா கண்டிப்பாக ஆச்சரியப்படுறதுக்கு நமக்கு காமாட்சி அம்மனுடைய தரிசனம் கிடைச்சா கூட கிடைக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரம். அப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரத்தை நிச்சயமாக உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சுபிக்ஷங்களும் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.